வணக்கமில்லை. கிருஷ்ணகிரி மாவட்டம் பேச்சம்பள்ளி அருகே உள்ள பழம்பட்டி கிராமத்தை சேர்ந்தவர் தான் சின்னக்கண்ணு. இவருடைய மகன்தான் விமல்குமார். கார் டிரைவரான விமலுக்கு தற்போது முப்பத்தி ரெண்டு வயது ஆகிறது. விமல்குமார் சொந்தமாக ஒரு காரை வாங்கி அதனை வாடகைக்கு ஓட்டியும் வருகிறார். கிருஷ்ணகிரி மாவட்டம் கொடமண்டாப்பட்டியை சேர்ந்தவங்க தான் பூர்ணிமா. இவங்களுக்கு வயது முப்பத்தி ரெண்டு. விமல்குமாருக்கும் பூர்ணிமாவுக்கும் கடந்த பதினெட்டு ஆண்டுகளுக்கு முன்பு திருமணம் நடந்தது. இந்த தம்பதிகளுக்கு தற்போது ஒரு மகனும் ஒரு மகளும் இருக்கிறார்கள். மூத்த மகனுடைய பெயர் மௌலி, வயது பதினா பதினைந்து. இரண்டாவது மகளுடைய பெயர் பூஜா, வயது பதிமூணு. பூர்ணிமா மற்றும் விமல் இடையே அடிக்கடி குடும்ப தகராறு நடைபெறுவது வழக்கமாம். இவர்களை பக்கத்து வீட்டில் உள்ளவர்கள்தான் இவர்கள் தகராறு செய்யும் போது சமாதானம் செய்து இருவரையும் சேர்த்து வைத்து வந்துள்ளனர். இந்நிலையில் கடந்த மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு கணவன் மனைவி இடையே மீண்டும் தகராறு ஏற்பட்டுள்ளது. இதனால் கடும் கோபமடைந்த பூர்ணிமா கணவரை பிரிந்து தன்னுடைய மகள் மற்றும் மகளை அழைத்து கொண்டு கொடமண்டாப்பட்டியில் இருக்கக்கூடிய தனது தாயாரான அம்சவேணி வீட்டிற்கு போய்விட்டார். அங்கு சென்ற அவர் தன்னுடைய மகளையும் மகனையும் நல்லபடியாக படித்து ஆளாக்க வேண்டும் என்பதற்காக அருகில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலை செய்து வந்துள்ளார். இதற்கிடையே தான் தற்போது மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு விமல்குமார் மீண்டும் தன்னுடைய மனைவியுடன் சேர்ந்து வாழ அவர் விரும்பியிருக்கிறார். இதற்காக தன்னுடைய மனைவியை சமாதானப்படுத்தி மீண்டும் தன்னுடன் அழைத்து வருவதற்காக கடந்த பதினேழு ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மாலை ஐந்து மணி அளவில் தன்னுடைய தாயாரான மகேஸ்வரியை அழைத்து கொண்டு மனைவியின் வீட்டுக்கு சமாதானம் செய்வதற்காக போயிருக்கிறார். பின்னர் தன்னுடைய மனைவியான பூர்ணிமாவிடம் மீண்டும் தன்னுடன் குடும்பம் நடத்த வருமாறு அழைத்திருக்கிறார். ஆனால் அப்போது பூர்ணிமாவோ அவருடன் வர மறுப்பு தெரிவித்திருக்கிறார். நான் இங்கே ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலை செய்கிறேன், போதுமான அளவுக்கு பணமும் சம்பாதிக்கிறேன், நிம்மதியாக வாழ்கிறேன், என்னுடைய குழந்தைகளையும் நல்லபடியாக படித்து வைக்கிறேன், இனி நான் உன்னுடன் வாழ வரமாட்டேன் என அவர் சொல்லியிருக்கிறார். இதனால் பூர்ணிமா மற்றும் விமல்குமார் இடையே கடுமையான வாக்குவாதமும் முற்றியுள்ளது. இதனால் ஆத்திரமடைந்த பூர்ணிமா தன்னுடைய மகன் விளையாடுவதற்காக வாங்கி வைத்திருந்த கிரிக்கெட் மட்டையை எடுத்து வந்து விமல்குமாரை ஓங்கி ஓங்கி அடித்திருக்கிறார். அப்போது சத்தம் கேட்டு அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் எல்லாம் ஓடி வந்து அவர்களை தடுத்து நிறுத்தி பேச்சுவார்த்தை நடத்தி விமலை அவருடைய தாயாருடன் மீண்டும் அவருடைய ஊருக்கே அனுப்பி வைத்துள்ளனர். பின்னர் விமல்குமார் தன்னுடைய தாயாருடன் பழம்பட்டிக்கு புறப்பட்டிருக்கிறார். இருவரும் பழம்பட்டிக்கு செல்வதற்காக பேருந்தில் சிறிது தூரம் சென்ற நிலையில் திடீரென விமல்குமார் மயங்கி விழுந்துள்ளார். இதனால் அதிர்ச்சியடைந்த அவருடைய தாயாரான மகேஸ்வரி தன்னுடைய மகனை எவ்வளவோ முறை எழுப்பவும் முயன்றுள்ளார். ஆனால் எவ்வளவோ எழுப்பியும் விமல்குமார் எழுந்திருக்கவே இல்லை. இதனால் உடனடியாக அவரை மருத்துவமனைக்கு அழைத்து சென்றும் உள்ளனர். அங்கு அவர் இறந்துவிட்டார் என தெரிய வந்தது. இது குறித்து மகேஸ்வரி பேச்சம்பள்ளி போலீசாருக்கு தகவலும் தெரிவித்திருக்கிறார். அதன் பேரில் சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் இறந்த விமல்குமாரை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக கிருஷ்ணகிரி அரசு மருத்துவமனைக்கு அவரது உடலை அனுப்பி வைத்திருக்கிறார்கள். இதனிடையே பிரேத பரிசோதனை அறிக்கையில் அவருடைய மனைவியும் மாமியாரும் கிரிக்கெட் மட்டையால் தாக்கியதில்தான் விமல்குமார் இறந்தது தெரிய வந்தது.
அதன் பேரில் போலீசார் தற்போது கொலை வழக்கு பதிவு செய்து மனைவியான பூர்ணிமாவையும் விமல்குமாரின் மாமியாரான அம் மாமியாரையும் கைது செய்து தற்போது நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சேலம் சிறையில் அடைத்துள்ளனர். இந்த சம்பவமானது அந்த பகுதியில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கிறது.